அடுத்த ஒரு படம் பெரிய பையனுக்காக நாங்கள் பண்ணுறோம். இது வந்து நான் வந்து கதைக்காக கேட்டேன். யாரோ புதுசாக டைரக்டர்ஸ் நல்ல கதை சொன்னாங்கன்னா, நல்ல ஒரு பட்ஜெட்டில் வந்து ஒரு படம் இருந்தால் தேஜு கிட்ட வந்து கதை சொன்னால் அவர் ஓகே சொன்னார்னா நாங்கள் டேக்கப் பண்ணுறோம். வேற யாரும் இல்லை, நாங்களே டேக்கப் பண்ணுறோம். ஸோ ஒரு புது டைரக்டர், நல்ல கதை, ஒரு வித்தியாசமான கதையோட வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் நான் welcome பண்ணுறேன். அவங்க கதை சொல்லட்டும், ஒரு பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் கதையை ஓகே ஆகணும். அதுதான் எனக்கு இல்லை, கதை ஹீரோ ஓகே ஆகணும். அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you. இது கொஞ்சம் எழுதுங்க, பாவம் ரொம்ப கோ டைரக்டர்ஸ்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நல்ல நல்ல கதையை வச்சுட்டு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் நல்லா வரணும், நல்ல நல்ல படம் பண்ணணும். ஆனால் அவங்களுக்கு பல் இல்லை, நல்ல கையில கடலை இருக்கு, பல் இல்லை, எப்படி சாப்பிடுறது, அந்த மாதிரி இருக்கு. அதுக்காக நான் இங்கே ஓப்பனாக ஒரு சேலஞ்ச், நானே டைரக்ஷன் பண்ணணும் சொல்ல, யார் வந்தாலும் சரி கதை நம்ம ஹீரோ ஓகே ஆயிடுச்சுன்னா அடுத்த மந்த்தை நாங்கள் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து நான் கேரண்டி, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. Okay, thank you.